இந்நிதியானது இவ்வருடத்துக்குள்ளே முற்றாக செலவிடுவதற்கு அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். காரணம், 2016ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டில் 32% தான் செலவிடப்பட்டது. 2017ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டில் 72% தான் செலவிடப்பட்டது. 2018ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டில் 74% தான் செலவிடப்பட்டது. ஆனால் 2013 97% செலவிடப்பட்டது. 2014இல் 99% செலவிடப்பட்டது. 2015இல் 96% செலவிடப்பட்டது. ஆகவே ஒதுக்கப்படும் நிதிகளை பூரணமாக செலவிடுவதற்கு அமைச்சு முன்வர வேண்டும் என்ற செய்தியை இந்த சபையிலே தெரிவிக்கின்றேன். கல்வி அமைச்சின் ஊடாக கல்வி வெளியீட்டு திணைக்களம் மொழி மற்றும் சமய பாடநூல்கள் தவிர்ந்தவைகளை
එතුමනි, වියදම් කිරීම පිළිබඳව මේ ඇත්ත වශයෙන්ම මේ ඒකට උනේ ඔය අවුරුදු දෙකේම අපි ටැබ් පරිගණක මිලදී ගැනීමට බිලියන 5ක් දාලා තිබුණා. ඊට අමතරව පොලිමර් පුටු ලබා ගැනීමට තවත් බිලියන 5ක් දාලා තිබුණා. ඒ දෙකේම ආපු ප්‍රශ්නයක් නිසා තමයි මේ වියදම් කිරීම සෑහෙන අඩු වුණේ. ඒ වගේම අපිට හම්බුණ මුදලත් එක්ක ඇත්ත වශයෙන්ම එතරම් වියදම් කිරීමක් කරගන්නත් අමාරුකමක් තිබුණා සහ අනිත් එක මේ කෑෂ් ෆ්ලෝ එකෙත් අඩුවක් තිබුණා එන එක. නැත්නම් අපේ ප්‍රශ්නයක් නෙමෙයි තිබුණේ.
நன்றி அமைச்சர் அவர்களே. கல்வி வெளியீட்டு திணைக்களம் மொழி மற்றும் சமய பாடநூல்கள் தவிர்ந்தவையை சிங்கள மொழி மூலத்தில் இருந்து தமிழாக்கம் செய்கின்றது. இதனால் பல எழுத்துப் பிழைகள், இலக்கணப் பிழைகள் உட்பட பல குறைபாடுகள் ஏற்படுகின்றது. வரலாற்று பாடநூல்களில் இந்நாட்டின் தமிழர் வரலாறு முறையாக பிரதிபலிக்கப்படுவதில்லை. மாறாக ஒரு இனம் சார்பாகவே வரலாறு உருவாக்கப்படுகிறது. இது மிக பிழையான ஒரு நடவடிக்கை என கல்வி அமைச்சின் கவனத்திற்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். தமிழ் மாணவர்களுக்கான வரலாறு தமிழ் கல்விமான்களினால் உருவாக்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை அரசியல் யாப்பின் பிரகாரம் தமிழ் மொழி அரசகர்ம மொழி என மாணவர்கள் உணரும் வகையில் 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டுக்கு மொழி உரிமைகள் என்ற விடயம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். போர்க்காலத்தில் அது மாத்திரமின்றி போர்க்காலத்தில் இராணுவ முகாமாக இருந்த பாடசாலைகள் விடுவிக்கப்பட்டு மாணவர்களின் கல்வி நிலைமைக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கும் அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தேசிய கல்வி நிறுவனத்தினால் 2017இல் வெளியிடப்பட்ட புதிய பாடத்திட்டம் ஆசிரிய வழிகாட்டிகள் என்பன எழுதப்பட்டு வழங்கப்பட்டது. பின் அதற்கான பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் 2015ஆம் ஆண்டு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தரம் 10க்குரிய சைவ நெறி நூல் வெளியிடப்பட்டது. இதில் பல எழுத்துப் பிழைகள் காணப்பட்டு பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டு பின் 2016இல் கல்வி வெளியீட்டு திணைக்களத்தால் பிழை திருத்த சுற்றி நிருபம் பாடசாலைக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் 2019இல் தற்போது தரம் 10 சைவநெறி புதிய பாடநூல் உருவாக்கப்பட்டு முதலாம் தவணை பரீட்சை ஆரம்பமாகும் இத்தருணத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்நூல் பழைய நூலிலிருந்து மாறுபட்டது. அதேவேளை இதற்கான பாடத்திட்டமோ ஆசிரியர் வழிகாட்டியோ ஆசிரியர் பயிற்சியோ இல்லாத நிலையில் எவ்வாறு ஒரு பாடத்திற்கு இரண்டு பாடநூல்களை தரம் 10 சைவநெறிக்கு கடைபிடிக்க முடியும் என அமைச்சை கேட்க விரும்புகின்றேன். எனவே 2019ஆம் ஆண்டுக்கான 10ஆம் தர சைவநெறிக்கான பாடத்திட்டம் மற்றும் ஆசிரியர் கைநூலை கல்வி திணைக்களம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக கல்வி அமைச்சின் இந்து சமய ஆலோசனை சபைக்கு தெரியாமலே இந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கிறது. கல்வி அமைச்சு இந்து சமய ஆலோசனை சபையை அமைக்கும் போது இலங்கையைச் சேர்ந்த சமயத்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்களை நியமிக்க வேண்டும். மாறாக ராமகிருஷ்ண மிஷன், சின்மயா மிஷன் போன்ற இந்திய நிறுவனங்களின் பிரதிநிதிகளை இணைப்பதும் சைவ சமயத்தை பின்பற்றும் எமது இலங்கை சைவ மக்களின் ஆன்மீக கல்விக்கு முழுமையான ஆதரவாக அமையாது. அவர்களை இணைக்கும் போது அவர்களோடும் இந்த நாட்டைச் சேர்ந்த சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய நிபுணத்துவம் பெற்றவர்களும் அவர்களோடு இணைக்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். தொண்டர் ஆசிரியர் சார்பாகவும் இச்சபையிலே தெரிவிக்க வேண்டியிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் தொண்டர் ஆசிரியர்களுக்கான நேர்முக பரீட்சைகள் நடாத்தப்பட்டு 445 பேர் தெரிவான நிலையில் இன்னும் இந்த நியமனம் வழங்கப்படவில்லை. ஆனால் தொண்டர் ஆசிரியர்கள் வடமாகாணத்தில் இரு தடவை நியமனம் பெற்றுள்ளனர். கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட காரணம் என்ன? கல்வி அமைச்சு விரைவாக இவர்களை 445 பேரையும் நியமித்து கிழக்கு மாகாணத்தில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடத்தை நிரப்ப முன்வர வேண்டும் என்று இந்த சபையிலே கேட்டுக்கொள்கின்றேன். கல்வி அமைச்சின் கீழ் சமய ஆசிரியர்கள் நியமனத்திற்கு விண்ணப்பம் கோரப்பட்ட போது கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்பட்டிருந்தது. சமய ஆசிரியர்கள் வெற்றிடம் பல கிழக்கு மாகாணத்தில் உள்ள நிலையில் எங்கள் வாதாட்டத்தின் நிமித்தம் அவர்களை இணைக்க முன்வந்தாலும் உரிய வர்த்தகமானி பிரசுரம் மற்றும் போதுமான கால நீடிப்பு நடைபெறவில்லை. எனவே கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தில் கரிசனை காட்டி கிழக்கு மாகாணத்திலும் சமய ஆசிரியர்களை நியமிப்பதற்கேற்ற ஒழுங்கு முறைகளை வர்த்தகமானி மூலம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த சபையிலே கேட்டுக்கொள்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கல்குடா மற்றும் மட்டக்களப்பு மேற்கு வலயங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. எனவே எனது நேரத்தை தயவு செய்து ராஜாங்க அமைச்சர் கூட எடுத்து விட வேண்டாம், எங்களுக்கு தருகின்ற நேரம் குறைவாகும்.
තුමගේ පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක ගරු
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, வடக்கு கிழக்குக்கான சமயபாட ஆசிரியரை நியமிப்பதற்கு வடக்கு கிழக்கு மாகாண ஆளுநருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது கல்வி அமைச்சின் ஊடாக. எதிர்வரும் கிழமைகளில் அதுக்கான இந்த
හරි හරි. හරි ඔබතුමා කතාව ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி. ஓகே. அது மாத்திரமல்ல, இந்த ஆசிரியர் பற்றாக்குறை எங்கள் மாவட்டத்திலே நிலவுகின்றது. இதை மாகாண அமைச்சு கூடாக ஏற்பாடு செய்து இந்த ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு அமைச்சு முன்வர வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மாகாண பாடசாலைகள் பல கட்டிட வசதியின்மை, தளபாட வசதியின்மை, கணனி வசதியின்மை, பாண்டுவாத்திய வசதியின்மை மற்றும் ஆளணி வசதியின்மையால் காணப்படுகிறது. இதை தீர்ப்பதற்கு மத்திய கல்வி அமைச்சர் இயன்ற அளவு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு முக்கியமான ஒரு விடயம், தேசிய கல்வி அமைச்சின் மனிதவள பட்டியலில் தமிழ் பேசும் அதிகாரிகள், அதாவது பணிப்பாளர்கள், பிரதிப்பணிப்பாளர்கள் ஒரு சிலர் மட்டுமே நியமிக்கப்படுவது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. இதை நாங்கள் பல விடயங்களில் அவதானிக்கவும் முடிகின்றது. இலங்கையில் 300 தமிழ், மன்னிக்க வேண்டும், 3000 தமிழ் மொழி பாடசாலைகள் உள்ள நிலையில் போதிய அளவு தமிழ் அதிகாரிகள் இல்லை. கல்வி அமைச்சில் இதுவரை சமயத்துறைக்கான ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படவில்லை. கல்வி வெளியீட்டு திணைக்களத்திற்கு தமிழ் உதவி ஆணையாளர் நியமிக்கப்படவில்லை. கல்வி அமைச்சின் பணிக்கொள்கை திட்டமிடலும் அதன் செயலாற்றும் பகுதிக்கு தமிழ் சார்பான மேலதிக செயலாளர் இல்லை. கல்வி சேவைகள் மற்றும் தாபன பிரிவுக்கு எந்த ஒரு தமிழ் அதிகாரியும் இல்லை. வளங்கள் மற்றும் நிர்மாண பிரிவுக்கு எந்த ஒரு தமிழ் அதிகாரியும் இல்லை. தேசிய கல்வி ஆணைக்குழுவில் 2 அல்லது 3 தமிழ் முஸ்லிம் உறுப்பினர்கள் கட்டாயம் நியமிக்கப்பட வேண்டும். அதிலும் 10 நியமன உறுப்பினர்களில் குறைந்தது 2 பேராவது தமிழராக இருக்க வேண்டும். இங்குள்ள 3 உயர் பதவிகள் தலைவர் மற்றும் 2 துணைத் தலைவர்கள், இவர்களில் ஒன்று தமிழ் கல்விமானுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இதில் எவரும் தமிழ் உறுப்பினராக நியமிக்கப்படவில்லை. ஏன் என மதிப்புக்குரிய கல்வி அமைச்சை கேள்வி கேட்க விரும்புகின்றேன். தேசிய கல்வி நிறுவனமானது தேசிய கல்வி நிர்வாக பேரவையினால் நடாத்தப்படுகிறது. கல்வி அமைச்சின் செயலாளர் தலைமையில் இயங்கும் இதில் 8 உறுப்பினர்கள் உண்டு. இதில் சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எவரும் தற்போது இல்லை. கல்வி விவகாரங்களுக்கான சபை 16 உறுப்பினர்களை கொண்டது. இதில் ஒரு தமிழர், ஒரு முஸ்லீம் உண்டு. ஆனால் பாடரீதியாக நிபுணத்துவமானவர்கள் அங்கு நியமிக்கப்படவில்லை. தேசிய கல்வி நிறுவனத்தில் 6 பிரதி பணிப்பாளர்களில் எவரும் சிறுபான்மையினர் இல்லை. இங்கு தமிழ்துறை பணிப்பாளர் பதவி வெற்றிடமாகவே உள்ளது. இதில் தட்டெழுத்தாளர், தமிழ் முகாமைத்துவ உதவியாளர் எவரும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. மொழிகள், மானிடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தில் 6 பணிப்பாளர்களில் எவரும் சிறுபான்மை சமூகத்தவராக இல்லை. விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பவியலாளர் பீடத்தில் 5 பணிப்பாளரில் சிறுபான்மையினத்தவர் எவரும் இல்லை. ஆசிரியர் கல்வி மற்றும் மாற்றீட்டு கல்வி பீடத்தில் 3 பணிப்பாளரில் எவரும் சிறுபான்மையினத்தவர் இல்லை. ஆய்வு மற்றும் திட்டமிடல் பீடத்தில் 2 பணிப்பாளர்களில் எவரும் சிறுபான்மையினத்தவர் இல்லை. கல்வித்தகமை அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தில் 5 கல்விசார் பணியாளர்கள், 10 கல்விசாரா பணியாளர்கள் அடங்க வேண்டும். இதில் தமிழ் மொழி ரீதியாக பணியாற்றக்கூடிய எவரும் இல்லை. நிர்வாகம், நிதி மற்றும் உதவி சேவை பீடத்தில் 100 பேர் பணிபுரிகின்றனர். இதில் எவரும் சிறுபான்மையினர் இல்லை.
ஆங்கிலம், இலத்திரனியல் விரிவாக்கம், வழிகாட்டல் மற்றும் ஆலோசனை, இருமொழி கல்வி, அந்நிய மொழிகள் கல்வி, நிர்வாகம், அபிவிருத்தியும் ஆகிய துறைகளில் சிறுபான்மையினர் இல்லை. எனவே தேசிய கல்வி நிறுவனம் சார்பாக சகல பகுதியிலும் மேலதிக பணிப்பாளர், மேலதிக பிரதிப்பணிப்பாளர்கள் பதவிகளை உருவாக்கி சிறுபான்மை சமூகத்தை அங்கு நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதிப்புக்குரிய அமைச்சை கேட்டுக்கொள்கின்றேன். தேசிய கல்வி நிறுவனத்தில் பணியாற்றும் 200 கல்விசாரா பணிப்பாளர்களில் 4 பேர் மட்டுமே தமிழ் மொழியில் பணியாற்றக்கூடியவர்கள். இது பொருத்தமற்ற செயற்பாடாகும். இங்கு சிறுபான்மையினத்தின் பங்கு அதிகரிக்கப்பட வேண்டும். மொத்தமாக சுமார் 340 தேசிய கல்வி நிறுவன பணிப்பாளர்களில் சுமார் 25 பேர் மாத்திரமே சிறுபான்மை இனங்களைச் சேர்ந்தவர்கள். இது தமிழ் மொழி கல்விக்கு அரசாங்கம் செய்கின்ற பாரிய அநியாயமாக காணப்படுகின்றது. இது சார்பாகவும் அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு ஆண்டு ஒன்றில் மாணவர்களை இணைப்பது நகர பகுதியிலே ஒரு கௌரவமான செயற்பாடாக நடைபெறுகிறது. இதனால் கிராம பகுதியைச் சேர்ந்த திறமையான மாணவர்கள் அங்கு மன உளைச்சலுக்கு ஆண்டு ஒன்று மாணவர்கள் ஆளாகின்றார்கள். அதிலும் ஒரு மாற்று திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை சார்பாகவும் இன்று பாரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது ஒரு கௌரவ பரீட்சையாக மாறிவிட்டது. உண்மையிலே அந்த 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை என்பது கொண்டு வரப்பட்டது வறிய மாணவர்கள் நலன் கருதி. ஆனால் அந்த நிலையிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுவாக இந்த குடும்ப அந்தஸ்தை நிலைப்படுத்தும் ஒரு பரீட்சையாக அது மாறியுள்ளது. இது சார்பாகவும் அமைச்சு ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்று இந்த இடத்திலே கல்வி உயர்கல்வி அமைச்சர், அதாவது உயர்கல்வி அமைச்சர் இல்லாதிருந்த போதும் அவர் சார்பாகவும் நான் சில விடயங்களை கூற வேண்டியவனாக இருக்கின்றேன். பொதுவாக கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கடந்த ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு உட்பட பல தடவை இதே பாராளுமன்றத்திலே இந்து சமய பீடம் உருவாக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தேன். கடந்த வருடத்திலே அதன் உயர்கல்வி அமைச்சராக இருந்த மாண்புமிகு லக்ஷ்மண் கிரியல்ல அவர்கள் அதற்கான நடவடிக்கையை எடுத்தார். அதன் பிரகாரம் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தலைவரோடும் பேசி அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோளும் வைத்திருந்தார். பல்கலைக்கழக துணைவேந்தருக்கும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இலங்கையிலே மிக அதிகப்படியான இந்து மாணவர்களை கொண்டு இயங்குகின்ற இந்து நாகரிக துறைக்கு இன்னும் அது பீடமாக்கப்படவில்லை. இது சார்பாக உயர்கல்வி அமைச்சர் கட்டாயம் விரைவான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அங்கு இந்து சமய பீடம் உருவாக்கப்பட வேண்டும். அதன் மூலம் பல தொழில் வாய்ப்புகள் கூட உட்படுத்தப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது தவிர அங்கு சட்டபீடம், சட்டத்துறை கொண்டு வரப்பட வேண்டும். முதலில் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட வேண்டும். கடல் சார்ந்த துறை ஆரம்பிக்கப்பட வேண்டும். அதற்கும் அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். விசேஷமாக எங்களது மலையகம் சார்பாக பேசிய கௌரவ ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார், மலையகத்தில் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட வேண்டும் என்று. அது கட்டாயமான ஒன்று. அது சார்பாகவும் அமைச்சர் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த சபையிலே கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு அவர் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு உரியவராக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு விடயத்தை இங்கு கூற வேண்டியவனாக இருக்கின்றேன்.
දෙකක පමණ කාලයක්. විනාඩි 2ක්.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே உன்னிச்சை என்கின்ற படுவாங்கரை பகுதியிலே ஒரு குளம் இருக்கின்றது. அந்த உன்னிச்சை பகுதி தண்ணியானது எழுவாங்கரைக்கு கொண்டு வரப்படுகிறது. அதாவது ஏறாவூர், ஓட்டமாவடி, காத்தான்குடி, வாழைச்சேனை பகுதிக்கு அந்த தண்ணி கொடுக்கப்படுகிறது. ஆனால் உன்னிச்சையை அண்டி வாழுகின்ற 15-20 தமிழ் கிராமங்கள் குடிநீருக்காக இன்று கஷ்டப்படுகின்றன. அண்மையிலே மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தினார்கள். அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் என்ற ரீதியில் எங்களை கடுமையாக விமர்சித்தார்கள். குடிக்கும் தண்ணியை தானும் கொடுப்பதற்கு உங்களுக்கு அருகதை இல்லையா என்று கேட்டார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களை கேட்கின்றோம், இந்த இடத்திலே நீங்கள் அமைச்சராக வருவதற்கு நாங்களும் ஒரு காரணமாக இருக்கின்றோம். எங்கள் மக்களுக்கு தயவு செய்து குடிக்கும் தண்ணியாவது நீங்கள் முதலில் கொடுங்கள். உடனடியாக 700 மில்லியன் தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 700 மில்லியனை ஒதுக்கி அமைச்சர் அவர்கள் அந்த உன்னிச்சையை அண்டி இருக்கின்ற 15 கிராமத்திற்கும் குடிநீரை கொடுக்க முன்வர வேண்டும். இது எங்களது கட்டாய வேண்டுகோள். ஏனென்றால் நாங்கள் ஆதரவு தந்தவர்கள், குடிக்கும் தண்ணியாவது முதலில் எங்கள் மக்களுக்கு வழங்குங்கள் என்று உங்களிடம் நாங்கள் மண்டியிட்டு கேட்க வேண்டிய நிலைமைக்கு இன்று ஆளாகி இருக்கின்றோம் என்ற கவலையுடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. சரி, நீங்க பேசுங்களா?
දවල් 1 දක්වා මෙම දිවාහාරය සඳහා මේ සභාව අත්හිටුවනවා.
சகல வசதிகளையும் கொண்ட சரியான ஒரு பயிற்சி நிலையத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் இருவரும்.